நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் ஸ்பெஷலா நம்ம இந்த வீடியோல கொடுக்குற வண்டி இதுதான். எல்லாம் தோஸ்து வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க, நிறைய என்கொயரி வந்துட்டு இருக்கு. உங்களுக்காகவே இந்த வண்டி எடுத்திருக்கோம். அதாவது பிஎஸ் ஃபோர் வண்டியெல்லாம் கண்ணுல பார்த்து மாச கணக்காகுது. ஒன் இயர்க்குள்ள தாராளமா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நீங்க நல்லா சம்பாதிக்கலாம். உங்களுக்கு செலவும் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து இந்த வண்டி அவ்வளோ வைக்காது. ஒன்றரை டன்னு, ரெண்டு டன்னு, மூணு டன் வரைக்கும் ஏற்றினா கூட உங்களுக்கு அந்த மார்க்கிங்ஸ் எதுவும் விழாது. பிளாட்ஃபார்ம்ல அந்த டொக்கு விழுறது அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் சாதா ஒரு நூறு ரூபாய் கூட செலவு பண்ணவே தேவையில்லை. ஏன்னா சின்ன ப்ராப்ளமோ பெரிய ப்ராப்ளமோ எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம். அது எவ்வளவு செலவாக இருந்தாலும் சரி பண்ணி தான் நம்ம வந்து டிஸ்பிளேக்கே வரும், வண்டி சேல் பண்றதுக்கே வரும். Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மாறன் கார்ஸ் வீடியோ ரெகுலரா அதுல வந்துட்டே இருக்கும். மாசத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ வரும். ரெகுலரா பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் வந்து பாருங்க. ஏன்னா இது வந்து I think video release ஆகிற வரைக்குமே இந்த வண்டி நம்ம கிட்ட இருக்குமான்றதே டவுட். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் பிஎஸ் ஃபோர் வந்து பாருங்க. வாங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே நல்ல வருஷமா அமையணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நீட்டு இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ வந்து நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam போலீஸ் செக் போஸ்ட்டுக்கு ஆப்போசிட்ல ஐயப்பன் கோயில் பக்கத்துல இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புல்லேரோ, தோஸ்த் இது எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ்ல நல்ல சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட லாஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு நிறைய இருந்தது. முக்கால்வாசி நம்ம லாஸ்ட் வீடியோல போட்ட மொத்த வண்டியுமே முக்கால்வாசி சேல் ஆயிடுச்சு. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தோஸ்த் அதிகமாக வந்திருக்கு. தோஸ்த் வேணுன்றவங்க வந்து பாருங்க. சர்வீஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிட்ட ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். ஆயில் சர்வீஸ், ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் ஒரு மெக்கானிக்கை வச்சு அந்த வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு, சின்ன ப்ராப்ளமோ பெரிய ப்ராப்ளமோ எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம். அது எவ்வளோ செலவாக இருந்தாலும் சரி பண்ணி தான் நம்ம வந்து டிஸ்பிளேக்கே வரும், வண்டி சேல் பண்ணுறதுக்கே வரும். ப்ளஸ் நீங்கள் வந்து பார்க்குறீங்க வண்டியில் ஒரு சின்ன ஃபால்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னாலும் உங்களோட கண் பார்வையிலேயே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கண் பார்வையிலேயே அந்த ப்ராப்ளம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுதான் நம்ம மாறன் கார்ஸோட ஸ்பெஷலு. வண்டி எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ணவே தேவையில்லை. கமர்ஷியல் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி தான் முக்கியம். அவுட்லுக் வந்து முக்கியமே கிடையாது. எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பி ஒரு ஆங்கில பற்ற வைக்கிறதோ அது இது எதுவுமே முக்கியமே கிடையாது. நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் சாதா ஒரு நூறு ரூபாய் கூட செலவு பண்ணவே தேவையில்லை. ஏன்னா எல்லா வண்டியுமே என்னோட சொந்த வண்டி, நான் ஒரு கடன் வாங்கி ஒரு வண்டி எடுத்த மாதிரி மனசுல வச்சுட்டு எந்த ஒரு செலவும் வைக்கக்கூடாது கஸ்டமருக்கு. மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தா லாபம் மட்டும்தான் பார்க்கணும், எந்த ஒரு செலவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல எல்லா வண்டியுமே சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க, ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நம்பி வாங்க, தைரியமா வண்டி எடுக்கலாம். நீங்க மாறன் கார்ஸ்ல வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கை கூட கூட்டணும்னு அவசியமே கிடையாது. எதுக்காக நான் இந்த வார்த்தை சொல்றேன்னா, நாங்க மனசாட்சியோட வியாபாரம் பண்றோம். மனசாட்சியோட கஸ்டமருக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, செலவும் வைக்கக்கூடாதுன்ற அளவுக்கு நாங்களே மெக்கானிக் வச்சு ரெடி பண்ணுறோம். ப்ளஸ் நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணிட்டு இந்த வேலை இருக்குது இந்த வண்டியில், எனக்கு இந்த வண்டி தான் வேணும், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த வேலை பண்ணி கொடுங்கன்னா நாங்கள் தாராளமாக மெக்கானிக் ஒர்க் எதுவாக இருந்தாலும் பண்ணி கொடுக்குறோம். நல்லா எடுத்துட்டு போயிட்டு நல்லா சம்பாதிங்க. Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மாறன் கார்ஸ் வீடியோ ரெகுலராக அதில் வந்துட்டே இருக்கும். மாசத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ வரும், ரெகுலராக பாருங்க. இப்போ வாங்க வீடியோவில் என்னென்ன வண்டிலாம் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆர்எல்எஸ். எல்லாம் தோஸ்து வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க, நிறைய என்கொயரி வந்துட்டு இருக்கு. உங்களுக்காகவே இந்த வண்டி எடுத்திருக்கோம். இந்த வண்டியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடி வந்து புதுசு. இந்த பாடி வந்து நாங்களே கட்டினோம். வண்டி வந்து அரை தொட்டில இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் அரை தொட்டியில இருந்தது. பாடி வந்து நாங்களே கட்டுறதுனால எங்களுக்கு செலவு கம்மி. அதனால நாங்கள் வந்து கஸ்டமருக்கு நல்ல ஹெவியாக நல்ல மெட்டீரியல் கொடுக்கணுன்ட்டு பார்த்து பார்த்து நாங்களே மெட்டீரியல் செலக்ட் பண்ணி பாடி கட்டுறோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பா சேனல் போட்டு பாடி கட்டியிருக்கோம். பிளாட்ஃபார்ம்ல இருந்து கட்டின பாடி, பிளாட்ஃபார்ம் சைடு தகடு எல்லாமே கலாய் தகடு. உங்களுக்கு லைஃப் நல்லா வரும், சீக்கிரமா ரெஸ்ட் ஆகாது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ல பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இந்த வண்டிக்கு வந்து நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டு கொடுத்துட்றோம். வண்டி வந்து ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறோம். தேர்ட் ஓனரே வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து கையில ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். வண்டியை பத்தி உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க இப்போ அடுத்த வண்டிக்கு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு. ஒரு வருஷம் நாலு மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து நாங்கள் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறோம். சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாடி எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல்ல கஸ்டமர் கட்டியிருக்காங்க. பா சேனல் போட்டு கட்டியிருக்காங்க. நல்ல ஆங்கிள் பாடி. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் அந்த அளவுக்கு அதிகமாக ஓடலை, லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருக்குள்ள தான் ஓடி இருக்கும் வண்டி. ப்ளஸ் ஓனர் கம் டிரைவரு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நாங்களும் வண்டி எடுத்ததுக்கப்புறம் oil service, oil filter, diesel filter, air filter இது எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கோம். பேரிங்ஸ் எல்லாமே, அதாவது ஒரு வண்டி எடுத்தோம்னா நம்ம கஸ்டமருக்கு எடுத்துட்டு போயிட்டு எந்த ஒரு செலவும் வைக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல வண்டியில என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் டேமேஜ் ஆயிருக்குன்னு நாங்களே மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எங்களோட ஆஃபீஸ்ல எங்கள் கண் பார்வையில எல்லாமே நாங்கள் மாற்றிடுவோம். நீங்கள் வந்து பாருங்க. ரேட் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். ரேட் நெகோஷியபிள் தான், வந்து பாருங்க. வண்டி நல்ல வண்டி, ஓனர் கம் வச்சிருந்த ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி நல்ல வண்டி. வந்து வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க கையில வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா all over Tamil Nadu balance amount loan பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. வண்டியோட பிரைஸ் டீடைல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் அசோக் லேலண்ட் தோஸ்த் ஆர்எல்எஸ். ஏழு மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாசம் கரண்ட்ல இருக்கு. வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டி, இன்ஜின் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. தேர்ட் ஓனர் வண்டி.
இது டைரக்டா வாங்க, ரேட் எங்களால் எந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம். Vannam Media நேயர்களுக்காக வீடியோக்கு ஒரு வண்டி வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ்ல கொடுப்போம். அது அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் ஸ்பெஷலாக நம்ம இந்த வீடியோவில் கொடுக்குற வண்டி இதுதான். இந்த வண்டி வந்து டைரக்டா வந்து பாருங்க, எங்களால் எங்க எந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமோ டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். வண்டி இன்ஜின் வைஸ் நீங்க வந்து பயப்படவே தேவையில்ல. நம்ம மாறன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே நாங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி, ஒரு கஸ்டமர் வந்து எந்த அளவுக்கு செக் பண்ணுவாங்களோ, மெக்கானிக் வச்சு ஒரு வண்டி எடுக்கிறதுக்காக செக் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் செக் பண்ணி ரெடி பண்ணி தான் வண்டி வந்து கொடுப்போம். எந்த வண்டியுமே வந்து ஃபால்ட்டு வச்சிடக்கூடாது. இப்போ மாறன் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இவ்வளோ செலவாயிடுச்சு அப்படின்ற பேர் வரவே கூடாதுன்றதுக்காகவே நாங்கள் வந்து எல்லா வண்டியும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தால் சர்வீஸ்க்காக நீங்கள் ஒரு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ணவே தேவையில்ல. மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஜென்யூனாக பண்ணி கொடுப்போம். வாங்க இந்த வண்டி வந்து பாருங்க, என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு கையில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துடலாம். கூண்டும் வந்து வெயிட்லெஸ்ஸாக நல்ல குவாலிட்டியில வெயிட்லெஸ்ஸான கூண்டு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். வந்து பாருங்க, எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அதாவது பிஎஸ் ஃபோர் வண்டியெல்லாம் கண்ணில் பார்த்து மாச கணக்காகுது. நம் நம்மளோட வீடியோலையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஒரு மூணு வீடியோக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடி தான் நம்ம பிஎஸ் ஃபோரே போட்டிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக போயிட்டு இருக்கு பட்ஜெட்டு. ப்ளஸ் ரொம்ப ரேரான வண்டி. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டி வந்திருக்கு. இதுக்கு ஹெவி காம்படிஷனாக இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த வண்டி எடுக்கலாம். ஏன்னா இந்த வண்டிக்கு வந்து அவ்வளோ டிமாண்டு. பிஎஸ் ஃபோரில் கோல்டு இன்ஜின் வந்து ரொம்ப கிடைக்காத இன்ஜினு. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டிக்கு ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்பி எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க. கையில வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. பிஎஸ் ஃபோர் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பாருங்க. ஏன்னா இது வந்து I think video release ஆகிற வரைக்குமே இந்த வண்டி நம்ம கிட்ட இருக்குமான்றதே டவுட். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் பிஎஸ் ஃபோர் வந்து பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜிப் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, லோ கிலோமீட்டர், வெறும் ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டருக்குள்ள தான் வண்டியே ஓடி இருக்கும். வண்டி நல்லா சுத்தமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஒன்று ஐம்பத்தி ஒம்பது கோட் பண்ணுறோம். டைரெக்டாக வாங்க, பேசுங்க, நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறோம். வண்டி எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். உங்கள் ஏரியாவில் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இருந்தால் நாங்கள் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
அதர்வைஸ் நீங்கள் நெட் கேஷ் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும் இந்த வண்டி. எனக்கு வந்து லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு காய்கறி வியாபார வியாபாரத்துக்கு ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வண்டி பெஸ்ட் சாய்ஸு. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி, நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு ஒன் இயரில் எடுத்துடலாம் மேக்ஸிமம். நான் சொல்றது நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா ஒன் இயருக்குள்ள தாராளமாக போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம். உங்களுக்கு செலவும் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து இந்த வண்டி அவ்வளோ வைக்காது. ப்ளஸ்ஸு கிலோமீட்டர் வந்து கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. இந்த வண்டி ஒரு லிட்டர் நீங்கள் டீசல் போட்டிங்கன்னா மினிமம் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சுக்குள்ளே தாராளமாக கொடுக்கும். ஹைவேஸில் முப்பத்தி அஞ்சு தாராளமாக கொடுக்கும். ஹைவேஸில் ஓட்டினீங்கன்னா. நீங்கள் சிட்டி உள்ள ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஒரு முப்பது கொடுக்கும் ஒரு லிட்டர் டீசல் போட்டிங்கன்னா. எந்த வண்டியுமே இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்காது. அபே விட இது வந்து வண்டி நல்லா இருக்கும். ஒரு அபே எடுக்க போறவங்க கூட இந்த வண்டி பார்க்கலாம். ஒரு ஃபோர் வீலர் ஆப்ஷன்ல நல்ல ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் அப் பண்றதுக்கு ஒரு நல்ல வண்டி வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கஸ்டமர் கொடுத்துடலாம். வண்டி வந்து ஜென்ரல் சர்வீஸ் பக்காவா பண்ணி வச்சிருக்கோம். பாடி வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பாடி. பிளாட்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெவி மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க பிளாட்ஃபார்மு. நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை டன்னு, ரெண்டு டன்னு, மூணு டன் வரைக்கும் ஏற்றினா கூட உங்களுக்கு அந்த மார்க்கிங்ஸ் எதுவும் விழாது. பிளாட்ஃபார்மில் அந்த டொக்கு விழுறது அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவி மெட்டீரியலில் பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க கஸ்டமரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வண்டியோட டீட்டெயில்ஸ் ப்ளஸ் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜென்ரல் சர்வீஸுக்குன்னு ஒரு நூறுரூபா நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல. எல்லாமே நாங்கள் பக்காவாக சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம். வந்து பாருங்க. ரேட் எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துறோம். ப்ளஸ் இந்த வண்டியோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஆஃப் தொட்டியில இருந்தது. நாங்கள் தான் பாடி கட்டியிருக்கோம். பிளாட்ஃபார்ம்லேருந்து பாடி கட்டியிருக்கோம். நாங்களே ஓனாக பாடி கட்டுறதுனால மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். பா சேனல் போட்டு பாடி கட்டியிருக்கோம். ப்ளஸ் சைடு பிளாட்ஃபார்மு, சைடு தகடு எல்லாமே கலாய் தகடுன்றதுனால உங்களுக்கு வந்து நல்ல லைஃப் வரும். தொட்டி வந்து சீக்கிரமாக ரஸ்டிங் ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வராது. நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்ல லைஃப் வரும் பாடி. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான மெட்டீரியலில் பாடி கட்டியிருக்கோம். ப்ளஸ் இந்த வண்டிக்கு நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். வண்டி வந்து பாருங்க, ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கோம். Oil, oil filter, diesel filter, air filter எல்லாமே புதுசு போட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் விகார் கப் பேரிங்ஸ் எல்லாமே மாற்றிருக்கோம். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி அறத்தொட்டியில தான் இருந்தது. கட்டு கூட பார்த்தீங்கன்னா வந்து ஷோரூம்ல வந்த கட்டோட தான் இருக்கு. வண்டி லோடே அடிக்காத வண்டி. வண்டி இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அரை தொட்டியில இருக்க வண்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்டா வண்டி அடிப்பே இருக்காது. எதுக்காகனா எந்த லோடும் அதிகமாக ஓட்ட முடியாது அரை தொட்டியில.
கட்டு வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஷோரூம் பீஸு அப்படியே தான் கட்டு வந்து தட்டாமே இருக்குது. நாங்களும் எந்த வண்டி எடுத்தாலும் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுறது பண்ணுறதுனால இந்த வண்டிக்கு நாங்கள் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்டாக நாங்கள் எடுத்த கண்டிஷனில் இந்த வண்டிக்கு சர்வீஸ் தேவையே படலை. இருந்தாலும் நாங்கள் எல்லா வண்டிக்கும் பண்ணுற மாதிரி ஆயில் ஃபில்டர், டீசல் ஃபில்டர் எல்லாமே மாற்றி வச்சுருக்கோம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு கையில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிங்கன்னா இந்த வண்டி நாங்கள் லோன் போட்டு கொடுத்துட்றோம். சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். வாங்க, எல்லாருக்கும் நல்ல வருஷமாக இது அமையணும், நல்ல லாபகரமான வருஷமாக இருக்கணும். எல்லாருக்கும் தொழில் நல்லா நல்ல லாபம் தரணும்னு நீட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். ப்ளஸ் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இந்த பொங்கல் வந்து நல்லபடியாக அமையட்டும் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.